Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் வெளியாக ஒரு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது Covaxin தடுப்பூசி போட்டவர்களுக்கும் மீண்டும் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது Covaxin தடுப்பூசி அப்படிங்கிறதும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தடுப்பூசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிவர்சிட்டி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு icmr என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபதுல corona காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ரெண்டு மிகவும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மற்றும் தடுப்பு மருந்தாக கருதப்பட்டது என்னென்னா Covaxin மற்றும் covishield. ஸோ கடந்த ரெண்டு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த covishield போட்டவங்களுக்கு பக்க விளைவுகள்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுவனமே, அதாவது ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனமே வந்து ஒப்புக்கொண்டிருந்தாங்க. இப்போ இந்த Covaxin போட்டவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்க விளைவுகள்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Researcher associated with Banaras Hindu University have said Bharat Biotech COVID nineteen vaccine has been side effect in children அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது banaras hindu university அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு ஒன்று இந்த பாரத் பயோடெக் மூலமாக தயாரித்த அந்த கோவிட் நைன்டீன் Covaxin தடுப்பூசி வந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தடுப்பூசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Covaxin தடுப்பூசி செலுத்தி கொண்ட முப்பது சதவீதம் பேர் பக்க விளைவுகளை சந்திப்பதாக பனாரஸ் பல்கலைக்கழகம் ஆய்வறிக்கை ஒன்று தற்போது வெளியிட்டுள்ளது. இதனை உடனடியாக திரும்ப பெற icmr வலியுறுத்தியுள்ளது. இல்லையெனில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஆய்வறிக்கை உண்மைத்தன்மை இல்லாதது எனவும் சரியான தரவுகளை கொண்டது இல்லை என்றும் icmr தெரிவித்துள்ளது. அதாவது பனாரஸ் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அவங்க வந்து ஆய்வறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா Covaxin தடுப்பூசி வந்து முப்பது சதவீதம் பேருக்கு பக்க விளைவுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு தடுப்பூசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா icmr வந்து கம்பல்சரி நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதாவது அந்த பனாரஸ் பல்கலைக்கழக குழு ஆய்வு செய்ததில் ஒரு உண்மைத்தன்மை இல்லை, ஸோ சரியான தரவுகளை வந்து அவங்க கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த icmr வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோவேக்சினாக இருக்கட்டும், கோவிட்ஷீல்டாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து corona தடுப்பூசிக்காக நம்ம போட்டிருந்தோம். பட் இருந்தாலும் அதுக்கான சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாரத்துக்குள்ளே தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஐசிஎம்ஆர்லன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது மூணு நாலு வருஷம் ஆனதுக்கப்புறம் அதோட எஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த கோவேக்சினாக இருக்கட்டும், கோவிஷீல்டாக இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தற்காப்பு தடுப்பூசி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நிரந்தரமான ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இன்ஜெக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.